திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பர நின்தாள் சரணம். சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதன வள்ளி வேலா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகன்.
தடக்கொற்ற வேல் மயிலே இடர் தீர தனிவிடில் நீ வடக்கிற் கிரிக்கு அப்புறத்தும் நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. அருணகிரிநாதர் சொல்றார், உன்னை முருகப்பெருமான் தனியை விட்டாலும் நீ இந்த எல்லைக்குள்ளேயே இருக்கணும், எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பா அப்படின்னு சொல்லி அருமையாக இந்த பாடலை கொடுத்துருக்காரு. தினந்தோறும் ஒரு ஒரு பாடலாவது மனப்பாடம் பண்ணி பாடுங்க. இல்லை எங்களால் அதெல்லாம் முடியாதுமான்னா கேளுங்க. ஒன்றும் பாடினாதான்றதெல்லாம் கிடையாது, படித்தாதான்றது கிடையாது, கேட்டாலே போதும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுப்பிரமணிய புஜங்கம், ஆதிசங்கரர் அருளி செய்தது.
ஆதிசங்கரர்.
இதை ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார் தமிழாக்கம் செஞ்சிருக்காரு. அதை தான் நம்ம தினந்தோறும் பாடிக்கிட்டு இருக்கிறோம். இதை பாடி முடிச்சுட்டு நம்ம ஆதிசங்கரர் சமஸ்கிருதத்தில் கொடுத்துருக்கிற பாடல் தமிழ் விளக்கம் கொடுத்துருக்கார். அந்த தமிழ் விளக்கத்தை தினந்தோறும் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்கிட்டு வரோம். இந்த பாடலை படிச்சுட்டு அதையும் போய் படிப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்களும் இதெல்லாம் கேட்கணும், பார்க்கணும், படிக்கணும். இறைவனுடைய முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணுன்றது தான். தினந்தோறும் பாடலை கேளுங்க. முடியுதுன்னா ஒரு படத்துக்கு பூ எடுத்து போட்டு ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வச்சு, முருகா இன்னைக்கு நான் வேலையாக போகிறேன், எனக்கு துணை செய் அப்படின்னுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு போங்க. நான் பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இருக்குதுன்றீங்களா? படத்தை தொடங்க, ஒரு பொட்டு வைங்க, அவருக்கு ஒரு பூ வச்சிங்க, அவருக்கு ஒரு நெய்வேத்தியம், நம்ம கையில் இருக்கிற கல்கண்டோ ஒரு சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ ஏதோ ஒன்று எடுத்து வச்சு இன்னைக்கு நான் உங்களுக்கு இதை அன்பாக கொடுக்குறேன், இதை நீங்கள் சாப்பிட்டு எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கன்னுட்டு வேண்டிக்குங்க. எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்றவங்க பாடலை பாடுங்க, கேளுங்க. படிக்க தெரிஞ்சவங்க படிங்க, படிக்க முடியாதவங்க கேளுங்க. நீ படித்தாதான் அப்படின்லாம், நீ கேட்டாதான் அப்படின்லாம் கிடையாது. நாம் முருகப்பெருமானை நம்மளை படைச்சி காத்து ரட்சிக்கிற அவங்கள நன்றி செலுத்தும் விதமாக நாம் தினந்தோறும் இன்னைக்கு நாம் உயிரோட உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம்னா அதை இறைவனுக்கு நன்றியாக நம்ம சொல்லணும். அதை தான் நாம் தினந்தோறும் வழிபாடு பண்ணுங்க வழிபாடு பண்ணுங்கன்றோம். வழிபாடுன்னா வேறு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறோம், அது கடவுளுக்கு நன்றி அப்படின்றத முருகப்பெருமானுக்கு இந்த அன்பாக இதை தெரிவிச்சுக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுப்ரமணியபுஜங்கம் ஆதிசங்கரர் அருளியது, பாடல் பதினைந்து.
கிருபா கடாட்சம்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிருபா கடாட்சம் கிட்டும்.
கிருபா கடாட்சம் கிட்டும்.
விண்ணிலும் விரிந்த கருணையதால்
விரிந்த கருணையால் வியத்தகு
வியத்தகு தயவை அருளுகின்ற பன்னிரு விழிகள் செவி வரைக்கும் படர்ந்து இடை ஈடேதின்றி மின்னென அருளை பெய்வனவாய விலங்கு குகனே மனதிறங்கி என் மீது கடைக்கண் வைத்தால் ஏது குறைதான் உனக்கெய்தும் அப்படின்றார்.
படர்ந்து இடையே விலங்கு உனக்கு
விண்ணிலும் விரிந்த கருணையதால், இந்த விண் உன்னுடைய கருணை, இந்த விண்ணே விரிந்த கருணை உன்னுடைய கருணை, வியத்தகு தயவை அருளுகின்ற, நான் என்ன கேட்குறேன்றது தெரியாத அளவுக்கு எனக்கு கொடுக்குற தயவு படைச்சவன், அவ்வளோ கருணை உள்ளவன். வே நானே வியந்து போயிடுவேன், நான் கொஞ்சோண்டு தான் கேட்டேன் இவ்வளோ கொடுத்துட்டாரே அப்படின்னுட்டு நம்ம வியப்போம். வியத்தகு கருணை உள்ளவன், வியத்தகு தயவை அருளுகின்ற பன்னீர் விழிகள், பன்னீர் விழிகள் இந்த செவி வரைக்கும் இருக்குதான், படர்ந்து இடை ஈடேதின்றி மின்னென அருளை பெய் வனவாய விலங்கு குகனே மனதிறங்கி என் மீது கடைக்கண் வைத்தால் போதும். இந்த பன்னெண்டு விழிகளில் ஒரு விழியில் அந்த சும்மா அப்படி கடைக்கண் பார்த்தா போதும். நீங்கள் நேராக கூட எங்களை பார்க்கணும், இந்த கடைக்கண்ணால் பார்த்தா போதும். ஏது குறைந்தான் உனக்கு எய்தும், உனக்கு என்னதான் குறை வந்துடும், ஒரு குறையும் உனக்கு வராது, நீ பார்க்கலனா தான் எங்களுக்கு குறை வரும் முருகா அப்படின்னு ஆதிசங்கரர் அருளிய இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடி எல்லா நிறைவுகளையும் பெறணுன்றது நம்மளுக்கு கிருபா கடாட்சம் கிட்டும்.
பேரில்.
விண்ணிலும் விரிந்த கருணையதால் வியத்தகு தயவை அருளுகின்ற பன்னிரு விழிகள் செவி வரைக்கும் படர்ந்து இடையீடேதின்றி மின்னென அருளை பெய்வனவாய விலங்கு குகனே மனதிறங்கி என் மீது கடை கண் வைத்தால் ஏது குறைதான் உனக்கெய்தும் என் மீது கடை கண் வைத்தால் ஏது குறைதான் உனக்கெய்தும். உனக்கு எந்த குறையும் வராது முருகனே, எங்களுக்கு உன்னுடைய கடைக்கண் பார்வைதான்ப்பா வேணும் அப்படின்றாரு. இப்போ நம்ம சமஸ்கிருத பாடலுக்கு கொடுத்துருக்கிற தமிழா தமிழ் விளக்கத்தை பார்க்க போகிறோம். முருகா உன் முகம் கொண்டு கருணையால் பார்க்க கந்தனை சார்ந்திருக்கும் கடலுக்கு வணக்கம். நேற்று இதோட விட்டோம் இல்லையா, இன்னைக்கு என்ன சொல்றாருன்னு பார்க்கணும். செந்தூர்க்கு வணக்கம், சேவலுக்கு வணக்கம், முத்தி வரும் வேலுக்கும் மயிலுக்கும் வணக்கம். முருகா உன் வாகனமாம் மாட்டுக்கும் வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் நீதானே உறவு, எல்லையிலா மொழி அதனின் பேர்தானே முருகு, சொல்லிலே முடியாத புகழுடையோய் சரணம் சரணம் சரணம். திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அழகா சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? இந்த முருகப்பெருமான கருணையான அந்த கடவுளை, கந்த கடவுளை, அந்த கந்தனை சார்ந்திருக்கும், கந்தனை சார்ந்த அந்த கடற்கரை ஓரம் இருக்கார் இல்லையா, அருமையா சொல்றாரு. அந்த கடலுக்கு வணக்கம், செந்தூர் அந்த திருச்செந்தூருக்கு வணக்கம், அந்த சேவலுக்கு வணக்கம், முந்தி வரும் வேலுக்கும் மயிலுக்கும் வணக்கம், முருகா உன் வாகனமாம் மாட்டுக்கும் வணக்கம், எல்லா உயிர்களுக்கும் நீதானே உறவு, எல்லையிலா மொழி அதனின் பேர்தானே முருகு, சொல்லிலே முடியாத புகழுடையோய் சரணம் சரணம். எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. அந்த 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 வேலு வேலும் மயிலும் சொல்லுமா, முருகா கிளம்பு, நம்ம பக்தருக்கு ஆபத்து, நம்ம உடனே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேல் ம மயில் ஓடியாந்து நிற்குமா, ஏறுங்க ஏறுங்க நம்ம பக்தரை போய் காப்பாற்றணும். வேல் அஞ்சல்னு சொல்லி நான் யாம் இருக்க பயமேன்னு ஓடியாருமா வேல் கையில், அவருடைய கையில். அந்த மாதிரி எல்லாம் அப்படி சுறுசுறுப்பாக ஓடி அந்த நிற்பாங்களாம், முருகா வா உன்னை இங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, அந்த அசுரனாக இருக்கும்போது எப்படியெல்லாம் ஆடி முருகப்பெருமானை அழிக்கிறதுக்கான வேலையெல்லாம் பண்ணான். அவனையும் திருத்தி அவன் கூட இருக்கிறவங்கெல்லாம் அழித்தாலும் அந்த முக்கியமான அந்த சூரனை மயிலாகவும் சேவலாகவும் வச்சுக்கினார். அந்த சேவல் கூவி எல்லாரையும் எழுப்புது. மயில் ஓடி வந்து முருகப்பெருமானை உங்களுடைய அடியார்களுடைய துயரங்களை எல்லாம் தீர்க்கணும்னு ஓடி வருது. அதுதான் சொல்லுவாங்க, எல்லாமே இருக்கிற இடத்த பொறுத்து நல்லதாக மாறிடும். அந்த மாதிரி நாம் எவ்வளோ கெட்ட எண்ணங்கள், தீய எண்ணங்களோட தான் மனுஷனாக பிறந்திருக்கிறோம். மனிதனாக பிறந்த யாருக்கும் நல்ல ஒழுக்கம் உடனே வந்துடாது. அவங்க எப்படியெல்லாம் பிறந்தாங்க, யார் கையால் சாப்பிட்டாங்க, அந்த நல்வினை தீவினை எல்லாம் வந்து கூடியிருக்கும். நாம் இறைவனுடைய திருவருளில் அதனுடைய நினப்பில் இருந்தோம்னா அந்த தீவினைகள்லாம் மாறி நல்வினையாக நம்மளுக்கு வந்து கூடும். அந்த மாதிரி முருகப்பெருமானை சதா எனக்கு பாட நேரம் இல்லை, படிக்க நேரம் இல்லை, நினச்சி இருக்கலாம். நினைக்கிறதுக்கு யாரும் தடையில்லை. முருகா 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 முருகான்னு மனசில் முருகனையே தியானிச்சுக்கிட்டு இருக்கலாம். பாடினாதான், படித்தாதான், நீ பூஜை பண்ணாதான் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒழுக்கமாக இருக்கணும். அந்த ஒழுக்கத்துக்கே உண்மையாக நம்மளுக்கு துணை செய்ய தெய்வம் வரும். ஏன்னா ஒரு செயலை செய்கிறோம், அதை நம்ம நிறைவாக செய்தால் தான் நம்மளுக்கு எல்லாமே நல்லதாக கை கூடும். அது மாதிரி எல்லாமே நம்ம முருகப்பெருமானை சரணடைஞ்சால் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். வாங்க இப்போ நம்ம அந்த பாடலை பாடுவோம். பாடல் பதினைந்து, சுப்ரமணியபுஜங்கம், கிருபா கடாட்சம் கிட்டும். விண்ணிலும் விரிந்த கருணையதால் வியத்தகு தயவை அருளுகின்ற பன்னிரு விழிகள் செவி வரைக்கும் படர்ந்து இடையீடேதின்றி மின்னென அருளை பெய்வனவாய விலங்கு குகனே மனதிறங்கி என் மீது கடைக்கண் வைத்தால் ஏது குறைதான் உனக்கெய்தும். என் மீது கடைக்கண் வைத்தால் ஏது குறைதான் உனக்கெய்தும். முருகா, என் மீது கடைக்கண் வச்சா உனக்கு எந்த குறையும் வந்துடாதுப்பா, நீங்கள் வைக்கலனாதான்ப்பா எங்களுக்கு குறை அப்படின்னு சொல்லிட்டு அழகா அந்த வேலையும் மயிலையும் கூறி அருமையாக சொல்லியிருக்காரு. புஜங்கத்தை தினந்தோறும் பாடுங்க, படிங்க, கேளுங்க.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.